வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. நேற்று ஒரு ப்ரோக்ராம் இருந்தது நம்மளுக்கு. நேற்று நேற்று அம்பத்தூர் டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் பக்கத்தில் இந்த யமஹா ஷோரூம் இருக்கு இல்லையா, அங்கே ப்ரோக்ராம். இந்த மாதிரி ப்ரோக்ராம் இப்போ தான் நான் போகிறேன் இத்தனை வருஷத்தில். அதாவது ஒரு ப்ரோக்ராம்னா ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் ஸ்டார்ட் ஆகும், நைன் ஓ கிளாக் முடிஞ்சிடும், வேலை முடிஞ்சிடும், வந்துடலாம். ஆனால் நேற்று போய் இந்த மேளா, இந்த யமஹா மேலான்ட்டு ஒரு ஸ்ரீவாரி பைக்ஸ் அவங்க பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா காலையில் ஒரு பதினோரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி நைட்டு எட்டு மணி வரைக்கும் நம்ம ப்ரோக்ராம் பேசணும், டான்ஸ் ஆடணும், பேசணும், டான்ஸ் ஆடணும். கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் அதிகமாக கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு ப்ரோக்ராம் வெயில் வேறு. நேற்று மழை பெஞ்சிச்சு, கொஞ்சம் கூலிங்காக இருந்தது. போக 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 அந்த மழை பெஞ்சதால் என்னாச்சுன்னா சூடை கிளப்பி விட்டுச்சு. வெயில்னா அப்படியே ஊற்றினே, மேக்கப் போட்டால் கூட ஊற்றினே இருந்துச்சு. ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு நம்மளுக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, என்ன பண்ணுறது, வேலைன்னு போனால் பண்ணி தானே ஆகணும். இது எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த நிச்சயார்த்தம் இருந்தாலும் சரி, ஒரு மஞ்சள் நெட்டாக இருந்தாலும் சரி, ரிசப்ஷனாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு மேளா இந்த மாதிரிலாம் சரி. நெக்ஸ்ட் ஏதோ எக்ஸிபிஷனில் வரதா சொல்லிட்டு இருக்கார் நம்ம சிம்மு மதன். எக்ஸிபிஷன்லனா ஈவினிங் டைம் தான் இருக்கும். Evening time six to nine அந்த மாதிரி. எது இருந்தாலும் மக்களை மகிழ்விக்கிறதா நம்ம வேலை, ஒரு என்டர்டெயின் பண்ணினே இருக்கணும். நேற்று வந்து போடாத கெட்டப் நேற்று நான் போட்டேன். வீராசாமி வர்றாம்பாரு வர்றாம்பாரு வீராசாமி, அந்த கெட்ட வேஷ்டி கட்டுன்னு போட்டேன். என்ன கையில் அருவா இல்லை, அந்த அருவா ஆர்டர் பண்ணி வாங்கணும். இந்த கட்டையில் இருக்கும், கத்தி மாதிரி இருக்கும், வாயில் வச்சுன்னு ஓகே ஓகேன்னு ஒரு டிஆர் சார். நேற்று அந்த கெட்டப் போட்டு நிறைய பேர் ரசித்து பார்த்தாங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, எல்லாருமே சூப்பராக இருக்குன்னாங்க. அதை காலைல ஷார்ட்ஸ் கூட நான் போட்டிருந்தேன். வர்றாம்பாரு சும்மா கொஞ்சோண்டு போட்டிருந்தேன், அது பெரிய பாட்டு அது. அது சும்மா நடந்து வர்றது, கத்தியை தூக்குறது, ஆன்னு கத்துறது. டிஆர் சார் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தேன். நம்ம சிம்மு வந்து தான் பண்ண சொல்லியிருந்தார், வேஸ்ட்டு கட்டுன்னு பண்ணுங்க, நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குண்ணா சொல்லிட்டு. ஏன்னா புதுசு புதுசாக பண்ணால் தான் மக்கள் விரும்புவாங்க. அரைச்ச மாவை அரைச்சா பாட்டு தான் கேட்பாங்க, அரைச்ச மாவை அரைக்கிறோம் அந்த மாதிரி. சரி, ஓகே. இன்றைக்கி எங்கன்னா கோயிலுக்கு போகலாம்னு சொல்லியிருக்கிறாங்க ஒய்ஃபு. நான் ஒரு கோயிலுக்கு போகலாம், அம்மன் கோயிலுக்கு போகலாம், ரொம்ப நாள் ஆச்சு கோயிலுக்கு போயிருந்தாங்க. நேற்று வந்து ஆக்சுவலாக வந்து சினிமா டிக்கெட் புக் பண்ணிட்டோம், வீர தீர சூரா. நேற்று வந்து ஒரு மூணு மணிக்கு, பன்னெண்டு மணிக்கு ஷோ, பன்னெண்டு நாற்பதுக்கு ஷோ, ப ஒரு மணிக்கு ஷோன்னு வச்சிங்களேன், நாலு மணிக்கு முடியும். டிக்கெட்லாம் புக் பண்ணிட்ட அப்புறம் தான் நம்ம சிம்மு மதன் ஃபோன் பண்ணார். நான் டிஆர்னா இந்த மாதிரி மேலே கூப்பிட்ருக்காங்க, டிஆர் சார் வந்து வைப் நல்லாயிருக்கு அப்படின்னு கூப்பிட்ருக்காங்க. சரி சொல்லிட்டு டிக்கெட் கேன்சல் பண்ணேன். பாதிக்கு பாதி பிடிச்சிட்டாங்க. டிக்கெட் நானூறுரூவானா இரநூறுவா பிடிச்சிட்டாங்க. அப்போது டிக்கெட் அப்போ தான் புக் பண்ணோம், ஒரு பத்து நிமிஷத்துலேயே கேன்சல் பண்ணோம். இரநூறுவா வேஸ்ட்டாக போச்சு. நம்ம துட்டெல்லாம் எப்படி போகுது பாருங்கள். சரி, என்ன பண்ணுறது.
சரி சார் அட்டே கேன்சல் பண்ணிட்டு அங்கே ப்ரோக்ராம் போனோம். பாவம் எங்கள் ஒய்ஃப் வந்து இந்த ரொம்ப நாளைக்கு சினிமா வேறு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. சரி அதுவும் கேன்சல் ஆகிடுச்சு. இன்றைக்கி ஆனால் அவங்களுக்கு சினிமா கூட தேவையில்லை. இன்றைக்கி ஆனால் கோயில் கூட்டின்னு போனால் போதும். இங்கே ஒன்று மாங்காடு போவேன், இல்லாட்டி திருவேற்காடு போவேன், இல்லாட்டி குன்றத்தூர். இங்கே தான் சுற்றி சுற்றி குன்றத்தூர், திருநீர்மலை. திருநீர்மலை சூப்பராக இருக்குங்க பெருமாள் கோயில். போகாதவங்க திருநீர்மலை போகாதவங்க போங்க. இங்கேருந்து அனகாபுத்து, பம்மல் அனகாபுத்தூர் அந்த வழியாக தான் ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பர் கோயில். ஒரு திருப்பதிக்கு போயிட்டு இருந்த எஃபெக்ட் இருக்கும் அந்த கோயிலில். சாட்டர்டே போயிட்டுனா பயங்கர கூட்டமாக இருக்கும். சாட்டர்டே தவிர நீங்கள் எந்த மற்ற நாளில் போங்க. ஒரு திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி இந்த கிழமை போனீங்கன்னு வச்சுக்கோங்க, காலியாக இருக்கும் கோயில். ரொம்ப ஒரு பத்து பேர் பாஞ்சு பேர் இருப்பாங்க. ஒரு டைம் நான் வந்து புதன்கிழமை போகிறேன்னு நினைக்கிறேன். நான் எங்கள் ஒய்ஃப் மட்டும்தான் வந்தோம் கோயிலில். நிம்மதியாக சாமி பார்த்துட்டு வந்தோம். அதே சாமியை சனிக்கிழமை போனால் போங்க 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 தள்ளி விட்ருவாங்க. சாமி என்னமோ ஒன்று தான், கிழமை தான் வேறு. அது சனிக்கிழமைனா அவ்வளோ கூட்டம் வரும். நம்மளுக்கு அதெல்லாம் கிடையாது. எந்த கிழமை பார்த்தாலும் சாமி சாமி தான். அந்த இன்னும் சொல்லுவாங்க இல்லையா, இந்த சிறுவாபுரி முருகர் கோயில் பயங்கர ஃபேமஸ் ஆயிடுச்சு. சிறுவாபுரி முருகர் கோயில் வந்து செவ்வாய்க்கிழமை போனால் மட்டும்தான் விசேஷம், நாம் நினச்சது நடக்கும் சொல்லிட்டு கூட்டம் அல்லும் போது இந்த சிறுவாபுரி கோயில் போயிட்டு அவங்களுக்கு தெரியும். நான் வந்து செவ்வாய்க்கிழமை போக மாட்டேன், வெள்ளிக்கிழமை போவேன். நம்ம டைம் வந்து வெள்ளிக்கிழமை போயிட்டு தான் சனியாக இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை போவேன். கூட்டம் கம்மியாக இருக்கும். ஒரு நிற்கிறாங்க ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ஒரு இடத்துல வெறும் ஒரு நூறு பேர் தான் இருப்பாங்க, இல்லை நூற்றி ஐம்பது பேர் தான் இருக்காங்க. அது கூட சில சமயம் இருக்க மாட்டாங்க. எனக்கு புரியல, நீங்கள் சொல்லுங்கள் கொஞ்சம். எனக்கு முருகரை செவ்வாய்க்கிழமை பார்த்தா முருகரா, வெள்ளிக்கிழமை பார்த்தா முருகர் இல்லையா? அது ஏன் புரிய மாட்டேங்குது மக்களுக்கு. செவ்வாய்க்கிழமை கூட்டம் வழியுது. அதை கொஞ்சம் மக்கள் திருத்தினால கூட்டம். போன வாட்டி வந்து இந்த ஒரு விசேஷத்துக்கு குண்டத்தில் போயிட்டு நாலஞ்சு பேர் மைக் அடிச்சு கொண்டுட்டாங்க. அங்கே வந்து மேலே இதுவும் கிடையாது, அந்த பொட்டலும் கிடையாது. ஒரு கூட்ட குறிப்பிட்ட கூட்டத்துக்கு வெளியே வந்துட்டோம்னா வெயில் சுருன்னு அடிக்கும். கூட்டம் சின்ன ரோடு, சின்ன கோயில், ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் மாற்றி போகலாம் இல்லையா? போட்டேன் சவுண்டாக இருக்கு. பாவம் ஒரு பெரியவர், அவரை காமிக்கிறேன் பாருங்க, அவரை பற்றி சொல்கிறேன் நான். அவர் காதும் கேட்காது. வணக்கம் தலைவரே. நான் தான் நான் தான் நான் தான் இவர் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி மூணு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு வயசு ஆகுது இவருக்கு. போகிறார் இல்லையா, இளநீர் விற்றுன்னு போகிறார் பாருங்க. அது மைக் அது கத்துது. மூணு ஆம்பளை பசங்க, ரெண்டு பொண்ணு. என்னங்கன்னா போகிற பாருங்க, நம்ம யார் தயவும் தேவையில்லைங்க, நம்ம தனியாக இருக்கணுங்க. நம்ம பையன் நம்மளை கவனிக்கான் கவனிக்க மாட்டான். ஸோ அவன் ஆக்சுவலாக கவனிக்கிறதே இல்லை. அதனால தான் அவர் வந்து இளநீர் சேல்ஸ் பண்ணியிருக்கார். பேசினேன், அவர்கிட்ட பேசினேன், ஒரு தடவை பேசினேன். நல்ல மனுஷன், கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு. அந்த கஷ்டத்தை பார்த்தா எனக்கெல்லாம் கஷ்டமே கிடையாது. ஆமாம், நான் இப்போ சொன்னேன் இல்லை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, காலைல ஒரு பத்து மணிலேருந்து பதினோரு மணிலேருந்து சாயங்காலம் ஒரு எட்டு மணி வரைக்கும் டான்ஸ் பண்ணி ப்ரோ மிமிக்ரி பண்ணி பாட்டு பாடி ஆடினே இருந்தேன் இல்லையா. கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு, கஷ்டம் நான் சொல்லிட்டேன். ஆனால் என்னோட கஷ்டப்படுறவங்க இவங்க. நான் பரவாயில்ல, நான் நாச்சும் டான்ஸ் ஆடி டான்ஸ் ஆடி ஃபேன் கீழே போய் உட்காந்துப்பேன். இவங்க பொழுதன்னைக்கு ரோட்டில் விற்றுட்டு இருப்பாங்க. நமக்கும் கீழே உள்ள ஒரு கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடுன்னுவாங்க. ஸோ நம்மளோட அவர் கஷ்டப்படுறாரு. அந்த வயசில் நான் கஷ்டப்படுவேன்னா நான் இருப்பேனானே தெரியாது. ஏன்னா அவர் அந்த காலத்து சாப்பிட்டு சாப்பிடுவார். இப்போ இருக்கிறவங்கெல்லாம் பர்கர் பீஸா அதெல்லாம் சாப்பிட்டுன்னு இருக்காங்க. சரி, ஓகே. அதே மாதிரி நேற்று வந்து ப்ரோக்ராம் பண்ணுற இடத்துல வந்து அந்த ப்ரோக்ராம் போட்டதில் நான் போடுறேன் உங்களுக்கு, ஓகேங்களா. ஒரு ஒரு மணிக்காக நான் போகிறேன். இன்னும் எடிட் பண்ண வந்து செம்ம டயர்ட், என்னால் முடியல, தூங்கிட்டேன். பொம்மை போடுவாங்க, ஒரு ட்ரெஸ் போட்டுன்னு தலையில் பெருசாக ஒரு லாரல் ஹாடி மோட்டு பட்லு பொம்மைலாம் போடுவாங்க. அந்த பசங்க வந்திருந்தாங்க. சம்பளம் கம்மி தான் அவங்களுக்கு, ரொம்ப ரொம்ப கம்மி தான், ஆயிரரூவா நம்ம சொன்னாங்க. பொழுதன்னைக்கு நின்று இருக்கும் ரோட்டில். நான் என்னப்பா காற்று உள்ளே போகாதாப்பான்னு கேட்டேன். அட்டை மாதிரி பெருசாக போட்டிருந்தாங்க. என்னப்பா காற்று உள்ளே போகாதாண்ணா? நான் காற்று போனால் கூட பரவாயில்லண்ணா, இந்த பொம்மை வந்து தலையில் மாட்டுறப்போ அந்த மாட்டுறதுக்குலாம் புஷ்குன்னு உள்ளே போயிடும். மாட்டும் ஹெல்மெட் மாதிரி ஒன்று இருக்கும், அந்த ஹெல்மெட் போட்டு முக்கணும், வலி தாங்க முடியாதுண்ணா. அந்த வெயிலில் நிற்பாங்க. ஆனால் வெளியே வந்து டாலே டான்ஸ் ஆடி டான்ஸ் ஆடி எல்லாருக்கும் வாங்க வாங்க சொல்கிறது, டான்ஸ் ஆடுறது, அதை பண்ணி தான் ஆகணும்னா உள்ளே அவ்வளோ வலி இருக்கும் தலையில், விண்ணு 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 வலிக்கும். அதான் தெரிஞ்சுக்கினேன், மற்றவங்களுக்கு சந்தோஷத்தை காட்டுற எந்த ஒரு கலைஞனும் தான் சந்தோஷமாக இருந்ததில்லை, துக்கத்துலேயும் சோகத்துலேயும் தான் இருப்பான். நேற்று நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் வந்து என்கிட்ட பேசினாங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் பிரதர் வந்து நேராக வந்துட்டார் ஈவினிங் வந்துட்டு, நம்ம அவர் அம்பத்தூரில் இருக்கார். அவர் ஏற்கனவே நம்ம வீட்டாண்ட வந்து அவர் எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா பேக்கேஜ் இருக்கு இல்லையா, இந்த எல்லா மிளகாத்தூளும் அது வாங்கிட்டு போயிருக்காரு, நல்லா இருக்குன்னு சொன்னார். அவர் வந்துட்டார். என்னன்னா அந்த எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா பேக்கேஜில் குழம்பு மிளகாய்த்தூள், சாம்பார் தூள், ரசத்தூள், இட்லி மிளகாய் பொடி, அப்புறம் வந்து பிளைன் பெப்பர், பிளைன் மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மசாலா, ஒன்று மிஸ் பண்ணிட்டேன். அந்த ஒம்பது ஐட்டம் எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. சூப்பராக நான் வாங்கி பார்த்தேன், செம்மையாக இருக்குன்னு சொன்னார். வந்து சொல்லிவிட்டு நேற்று என் சம்மந்திக்கு வந்து பர்த்டே, அவருக்கோசம் நான் கோயில் போயிட்டு வந்திருக்கேன் சொல்லிட்டு பாபா கோயில் போயிட்டு வர சொல்லிட்டு பூவெல்லாம் எனக்கு கொடுத்துட்டு போனார். இன்னொரு சப்ஸ்கிரைபர் தேடின்னு வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் வந்தாங்க. அந்த வீடியோவில் கூட கிளம்பு வராம்பாரு வராம்பாரு வீராசாமி அந்த பாட்டு போட்டேன் இல்லையா? ஆனால் நான் பஸ்ஸில் நான் பைக்கில் போகிறப்ப உங்களை பார்த்தேன்னா அந்த பாட்டு பாடுறப்போ ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். நிறைய பேர் நிறைய பேர் என்னை பார்த்துருக்காங்க, நேரில் வந்து பேசுனாங்க. ரொம்ப ரொம்ப thanks. அதான் இப்போ என்ன சொன்னேன், தான் கஷ்டப்பட்டுன்னு நான் கூட வீ நேற்று என் மனசெல்லாம் சரியில்லை, சூரிய குளிப்பாட்டம் போயிட்டு குளிக்க வைக்கவே இல்லை. என்னடா வெயில் காலத்தில் குளிக்க வைக்காம போட்ட சொல்லி மனசில் ஊர் ஒரு மாதிரி ஓடினே இருந்துச்சு. இருந்தாலும் அப்படியே டான்ஸ் ஆடினேன். அப்போ நம்மளுக்கு என்ன தான் டான்ஸ் ஆனால் வீட்டில் சூரிய மேலே ஞாபகம் இருக்கும் எனக்கு. ஐயோ குளிப்பாம எங்கள் ஒய்ஃப் வந்து இப்போ அவங்களால முடியல. ஃபஸ்ட்டு வந்து எப்படின்னா பண்ணுவாங்க, இப்போ டிஃபன் தந்துடுவாங்க, சாப்பாடு தந்துடுவாங்க, ஈவினிங் டிஃபன் தந்துடுவாங்க, காஃபியெல்லாம் தந்துடுவாங்க. இந்த குளிப்பாட்டிட்டு வெளியே வந்து டேப் ஒன்று ஒட்டுவாங்க தெரியுங்களா? அது கொஞ்சம் நேக்கா டேப் ஒட்டணும். ஏடாருன்னு ஒட்டினா கூட யூரின் லீக்கேஜ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், லுங்கியெல்லாம் யூரின் ஆகிடும். அப்புறம் கஷ்டப்படுவான், வலி வந்துடும் அவனுக்கு. பார்த்து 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 குழந்தைகளுக்கு பார்த்து பார்த்து பண்ணுற மாதிரி செய்யணும். அதான் சரி, நான் தான் கஷ்டம் வந்து சொன்னலையே, நான் தான் கஷ்டப்படுறேன் நான் தான் கஷ்டப்படுறேன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் ஒரே வார்த்தை, இந்த இளநீர் விற்றுன்னு போகிறவங்க, ரோட்டில் வண்டியை தள்ளுன்னு போகிறவங்களாம் பாருங்கள், நம்மளாம் கடவுள் ரொம்ப டாப்பில் வச்சுருக்காருன்னு வச்சுக்க வேண்டியதுதான். ஓகே சரி, கீழே போகலாம். தொண்டை வேறு சரியில்லை. நேற்று ஐஸ் வாட்டராக அள்ளி குடிச்சிட்டேன். என்ன கூல்ட்ரிங்க்ஸ், கோக், பெப்சி எல்லாம் அங்கே வச்சுருந்தாங்க, எவ்வளோ நாளும் குடிக்கலாம். ஆனால் நான் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டேன். எவ்வளோ நாள் குடிக்க எதிர்க்கே கடை குடிக்கவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாதம் ஆகுது. எல்லாத்தையும் கை தொட்டு ஸ்வீட் கை தொட்டு நாலஞ்சு மாதம் மேலே ஆகிடுச்சு. ஒரு ஆவரேஜாக பதினோரு கிலோ பன்னெண்டு கிலோ குறைச்சிருக்கேன். ஓகே, thank you. கீழே போகலாம் வாங்க. பேச முடியல, தொண்டை வலிக்குது.